அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம ட்ரெடிஷ்னலான டிஃபன் ரெசிபி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சைட் டிஷ்ஷோட வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த டிஃபன் ரெசிபி பண்ணுறதுக்கு நான் இன்றைக்கி 2 டம்ளர் பச்சரிசி எடுத்திருக்கேன். இப்போ இதை ஃபஸ்ட்டு நம்ம ரவையாக உடச்சி எடுத்துக்க போகிறோம். மிக்சி ஜார் ரெடியாக இருக்குது. நம்ம 2 டம்ளர் அரிசியை சேர்த்துடலாம். இப்போ இதை நம்ம உடச்சி எடுத்துப்போம். அரிசியை உடச்சி எடுத்தாச்சு. அரிசி முழுசாக இருக்கக்கூடாது, எல்லாமே ஈவனாக உடஞ்சிருக்கணும். இந்த அரிசி பார்த்தீங்கன்னா களைஞ்சு உலர்த்தி இந்த மாதிரி காய வச்சுட்டு நிழலோரமாக காய வச்சு பண்ணியிருக்கோம். சப்போஸ் நீங்கள் களைஞ்சு உலர்த்தலைன்னா அரிசியை ஒரு காட்டன் கிளாத்தை வச்சு நீட்டாக தொடச்சிட்டு இந்த மாதிரி நம்ம உடச்சி எடுத்துக்கலாம். இப்போ உடச்ச குருணையை இங்கே ஒரு மிக்சிங் பவுல் வச்சுருக்கோம், அதில் ஆட் பண்ணிடலாம். அதே மிக்சி ஜார் தான் எடுத்திருக்கோம். அரை ஸ்பூன் மிளகு, 2 ஸ்பூன் துவரம்பருப்பு சேர்த்துக்கலாம் நம்ம. அரை ஸ்பூன் ஜீரகம். இப்போ இந்த மூணையும் நம்ம கோர்ஸாக உடச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், மிக்சி ஜாரில் இந்த மாதிரி கோர்ஸாக உடச்சி எடுத்துக்கோங்க. அதை வந்து நம்ம இந்த அரிசிலே ஆட் பண்ணிடலாம். இப்போ இதில் நான் ஒரு அரை ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுக்கிறேன். நல்லெண்ணெயை இந்த மாதிரி மேலாக விட்டுட்டு இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம லேசாக பிசிறி விட போகிறோம். இந்த மாதிரி பிசிறி விடுறது மூலமாக ஈவனாக எல்லாம் ஸ்ப்ரெட் ஆகி உப்புமா உதிரி உதிரியாக வரும். இன்றைக்கி நம்ம மஹாளயபட்சம் ஸ்பெஷல் ரெசிபி நம்ம சேனலில் இன்னையிலேருந்து வரிசையாக நம்ம அப்லோட் பண்ண போகிறோம். நாளையிலேருந்து 15 டேஸ் மஹாளயபட்சம் ஸ்டார்ட் ஆகுது. அதனால் நாங்கள் பலகார ரெசிபி மட்டும் டே 1லேருந்து நம்ம சேனலில் போட போகிறோம். நம்ம சேனல் Manakolam Cooking சேனலில் பிளேலிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா மஹாளயபட்சம் பலகாரம் 2025 ஒரு ஃபோல்டர் போட்டு எல்லாத்தையும் அப்லோட் பண்ண போகிறோம். கண்டிப்பாக இப்போ எல்லாருமே செக் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி டே 1க்கு அரிசி உப்புமாவும் சைட் டிஷ்க்கு நம்ம தேங்காய் சட்னியும் தான் பண்ண போகிறோம். அதுதான் நம்ம இப்போ பார்த்துட்ருக்கோம். இந்த மாதிரி நல்லெண்ணெயில் பிசிறி வச்சுருக்கோம். பாருங்கள், நான் சொன்ன மாதிரி நல்லா பொல பொலன்னு உப்புமா வரும். இப்போ இது ஒரு சைடு இருக்கட்டும், நம்ம உப்புமா பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். குக்கரில் தான் பண்ண போகிறோம். 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கோம். வேணுங்கிறவங்க நீங்கள் தேங்காய் எண்ணெயில் தாளிச்சும் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி சாதாரண எண்ணெய் தான் எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு இதில் 1 ஸ்பூன் பச்சை வேர்க்கடலை சேர்த்துக்கிறேன். வேர்க்கடலை எண்ணெயில் ஃபஸ்ட்டு வறுபட்டு வரட்டும். ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம். வேர்க்கடலை வறுபட்டுட்டு இருக்கும் போதே ஒரு பீஸ் கட்டி பெருங்காயம் சேர்த்துக்கலாம். கட்டி பெருங்காயம் சேர்க்குறது இன்னும் ரெசிபி நல்லாயிருக்கும். கட்டி பெருங்காயம் இல்லாதவங்க பெருங்காயத்தூள் சேர்த்து பண்ணுங்கள். பெருங்காயமும் எண்ணெயிலே பொரிஞ்சு வரட்டும். வேர்க்கடலை வறுபட்டு பெருங்காயம் பொரிஞ்சாச்சு. கடுகு சேர்த்துடலாம். கடுகு வெடிக்க ஆரம்பித்ததும் உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். ஒரு வரமிளகாய் கிள்ளி போட்டுக்கலாம். கருவேப்பிலை எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பருப்பெல்லாம் செவக்க வறுபட்டாச்சு. இப்போ இதில் நம்ம தண்ணி சேர்க்கலாம். 2 டம்ளர் நம்ம பச்சரிசி எடுத்திருந்தோம். அதுக்கு 5 டம்ளர் தண்ணி சேர்க்கணும். உள்ளே ஆட் பண்ணிடலாம்.
இந்த உப்புமாவுக்கு தேவையான அளவு உப்பை சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். சேர்ந்து ஒரு கொதி வரட்டும். தண்ணி சேர்ந்து கொதி வருது. இப்போ நம்ம நல்லெண்ணெயில் பிசிறி வச்சுருந்ததை உள்ளே சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம். சேர்த்த உடனே கைவிடாத கிளறிக்கோங்க. எந்த விதமான கட்டி தட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கட்டி தட்டி இல்லாமல் எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம குக்கரை க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். விசில் போட்டுக்கலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். 2 விசில் வரட்டும். அதுக்குள்ளே நம்ம சைட் டிஷ் ரெடி பண்ணிடலாம்.
உப்புமா ரெடியாகிறதுக்குள்ளே நம்ம சைட் டிஷ்க்கு இன்றைக்கி தேங்காய் சட்னி தான் ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். இப்போ நம்ம தேங்காய் சட்னிக்கு மகாலயபட்சங்கிறதுனால பொட்டுக்கடலை போட்டு அரைக்கக்கூடாது. கடலைப்பருப்பை வறுத்து சேர்த்து போட்டு அரைக்க போகிறோம். ஒரு 2 ஸ்பூன் கடலைப்பருப்பை கடாயில் போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். பருப்பு செவக்க வறுபட்டு வரட்டும். பருப்பை இந்த அளவுக்கு செவக்க வறுபட்டு தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். அந்த பருப்பு கொஞ்சம் ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம சட்னி ரெடி பண்ணிடுவோம்.
சட்னிக்கு மிக்சி ஜாரில் தேங்காயை சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பை ஆட் பண்ணியாச்சு. இப்போ இதில் காரத்துக்கு நான் இன்றைக்கி 3 பச்சை மிளகா போடுறேன். காரத்துக்கு ஏற்றவாறு நீங்கள் பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. சின்னதாக கொட்டைப்பாக்கு சைஸ் அளவுக்கு புளியை க்ளீன் பண்ணிவிட்டு அதையும் உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் கருவேப்பிலை. இது எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு ஒரு சுற்று சுற்றிக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சாச்சு. இப்போ இதில் நம்ம வறுத்து வச்சுருந்த கடலைப்பருப்பு அதையும் உள்ளே சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி விட்டு நம்ம சட்னியை அரைச்சிக்கலாம்.
சட்னி அரைச்சி பவுலுக்கு மாற்றியாச்சு. இப்போ இதில் நம்ம தாளிச்சதை சேர்த்துடலாம். ஆல்ரெடி கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலையை தாளித்து வச்சுருக்கோம். அதை நம்ம இதில் ஆட் பண்ணிடலாம். அவ்வளோதான், நம்மளோட தேங்காய் கடலைப்பருப்பு சட்னி தயாராயாச்சு.
விசில் வந்து ப்ரெஷர் அடங்கியாச்சு. குக்கரை வந்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள் எவ்வளோ அருமையாக நம்மளோட உப்புமா ரெடியாக இருக்குது அப்படின்னு. அப்படியே நீங்கள் மேலாக எடுத்தாலே ரொம்பவே சூப்பராக ரெடியாகி வந்திருக்கு. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம அடி ஒட்டை அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள் இந்த அளவுக்கு எல்லாத்தையும் சேர்த்து நம்ம கலந்து எடுத்தாச்சு. இதே ரேஷியோவில் தண்ணி விட்டு நீங்கள் கலஞ்சி உலர்த்தி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். மெயினாக நல்லெண்ணெயில் பிசிறி வச்சுட்டு இந்த மாதிரி பண்ணும்போது பொல பொலன்னு எல்லாமே ஈவனாக அவ்வளோ அருமையாக வெந்து வந்திருக்கு பாருங்கள், சூப்பராக. நம்ம இன்றைக்கி 2 டம்ளர் எடுத்தோம். கரெக்டாக அதே அளவு 5 டம்ளர் தண்ணி விட்டு பண்ணிங்கன்னா இந்த மாதிரி வரும். சுட சுட அப்படியே வந்து நம்ம சர்வ் பண்ண வேண்டியதான். இன்றைக்கி நம்ம மகாலயா டே 1க்கு பலகாரம் அரிசி உப்புமா பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக எல்லாருமே இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு சைட் டிஷ்க்கு நம்ம ரெடி பண்ண தேங்காய் கடலைப்பருப்பு சட்னி, இந்த காம்பினேஷன் நல்லாயிருக்கும். எல்லோரும் ட்ரை பண்ணிவிட்டு மறக்காமல் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம Manakolam Cooking சேனலை ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோவை ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thank you.